அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூச திருவிழா எப்போ வருதுன்னு சொல்லி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால் யாரும் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். Thilaksmani யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் வந்து ஏன் கொண்டாடுகிறோன்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துடலாம். தைப்பூசம் என்பது இறைவன் முருகப்பெருமான் பக்தி கொண்டாடப்படும் முக்கியமான திருநாளாகும். இந்த நாள் தாய் பார்வதி தேவியிடமிருந்து முருகன் வேல் பெற்ற நாள் என்று நம்பப்படுகிறது. அந்த வேலால் முருகப்பெருமான் சூரபத்மன் என்ற அசுரனை அழித்து நல்ல தீமையை வென்றது என்பதை வந்து நினைவு கூறும் தினம்தான் இந்த தைப்பூசம். அப்பேற்பட்ட இந்த தைப்பூசம் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் இல்லைன்னா வந்து பிப்ரவரி மாதத்தில் வரும். தமிழ் மாதமான தை மாதத்தில் வரும் முழு நிலவின் போது கொண்டாடப்படுவதுதான் இந்த தைப்பூசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த நாளில் வந்து நாம் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது வந்து ரொம்பவே சிறப்பு. தைப்பூசம் நம்மை பாவம், அசுத்தம், தீமை ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கும் நாளாக கருதப்படுகிறது. மேலும் இந்த நாளில் வந்து முருகர் பக்தர்கள் கோவில்களுக்கு பாத யாத்திரையாக நடந்து செல்வார்கள். அப்படி இல்லைன்னா காவடி எடுத்து நடந்து செல்வார்கள். அதிலும் திருச்செந்தூர், பழனி, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற இடங்களில் மிகுந்த ஆர்வத்துடன் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் நமக்கு தைரியம், நல்ல எண்ணம், வெற்றி ஆகியவற்றை அருளட்டும். முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து முருகப்பெருமான் ஆலயம் இருந்தால் கண்டிப்பாக வந்து தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இந்த பதிவு பார்த்துட்ருக்கின்ற என்னுடைய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.